Chandran no no no, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. Thank you. சிரிப்பு நல்லா இருக்கா? வீட்டுக்காரர் பாவம் இல்ல. ஓகே. ஸ்கூல் ஆர் காலேஜ் யாராவது ப்ரப்போஸ் பண்ணாங்களா? இல்லைங்க, யாருமே ப்ரப்போஸ்லாம் பண்ணல. என்ன வேலை, என்ன பண்றீங்க? சரவணன் வீட்டில் தான் இருக்கேன். ஹாய். கிரிக்கெட் ஷோ. தயிர் சாதம், தயிர் சாதம் தொட்டுக்க துவையல். விஜி சித்து விளாக்ல பாப்பீங்களா? இல்லைங்களே. அக்கா கிட்ட வராது. அக்கா ஹாய். ஹவுஸ் ஒய்ஃபா நீங்க? ஆமாங்க. Love you so much. Home tour போட்டிருக்கேன், ஒன்று பாருங்க. ராஜு கேமிங். நீங்க எந்த ஊர்? செங்கல்பட்டு. நிர்மலா வாங்க. How are you? நல்லா இருக்கேங்க நிர்மலா, நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா நம்ம வீட்டில் காரக்குழம்பு சாப்பாடு. அப்படிங்களா? சூப்பர்மா, சாப்பிடுங்க. தொட்டுக்க சாப்பிடல. என்னம்மா நிர்மலா, இனிமே தான் சாப்பிடணும். என்னோட பேர் கன்னிதாய். கமலி ஹாய். கமலி, என்னோட கண்ணுக்குள்ள இருக்க நீங்க. அப்படிங்களா சந்திரன்? ராஜேஷ் அக்கான்னு சொல்றீங்க, அக்காக்கேத்த மரியாதை கொடுக்கணும் இல்லையா? How are you? நல்லா இருக்கேன். ஹாய், எனக்கு வேணும் ஃப்ரெண்ட். தயிர் சாதமா? வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட். செங்கல்பட்டு ரேட் என்ன தெரியலைங்க. நாங்க இருக்கிறது இதுவான இடத்துல தான் இருக்கோம். தெரியுங்களே எனக்கு ரேட் அவ்வளோ தெரில. நவீன் எடுத்து வச்சுக்கோங்க. Okay bye. Okay Nirmala, Kamalesh, Ravichandran hi hi. ஆமா இல்ல கரெக்டா சாப்பிடுங்க, கரெக்டா தூங்குங்க. அது மாதிரிலாம் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. சாப்பிட்டீங்களா? ஓ நீங்க தான் ஜனனியா? ஓகே ஓகே ஓகேம்மா சரவணன். Thank you Udhayakumar, ரொம்ப நன்றி. செங்கல்பட்டுல எங்க தெரியலைங்க எனக்கு, அதை பத்தி எதுவும் தெரியலங்க, தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். உங்களுடைய லைஃப் என்னது லைஃப் வெரி நைஸ். தேங்க்யூமா, thank you Chandran. Okay Jayarani hi hi. கலக்குதான், சீக்கிரம் போப்பா. வெரி சாரி, சீக்கிரம் ஓடு. போச்சு, இது வேற பேட்டரியில காட்டு தாங்கோ. ஏம்மா இந்த இவங்க எவ்வளோ நேரமா இருக்காங்க லைவ்ல?
நிலா காயும் நேரம். அக்கா உங்களை ரொம்ப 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 ஃபீலிங்கா இருக்கா சந்திரன்? ஃபீல் பண்ணாதீங்க. என்ன பண்றது? சோகமா இருக்கனா என்ன பண்ண? என்னையே பிடிச்சிருக்கா. ம் ஜனனின்னு சொல்லுங்க அக்கா, சரவணன் இல்ல. ஓகே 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 ஜனனி. தொட்டுக்க எதுவும் இல்ல அக்கா. ஓகேம்மா, பரவாயில்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஓத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ தெரியலையே, அலையே. வித்தவுட் ட்ரெஸ் உங்க அம்மா பண்ண சொல். சூப்பர். என்கிட்ட பேச மாட்டியா? ஏன் ராமர்? பேசுவேனே, எல்லார்கிட்டயும் தான் பேசுறேன். சூப்பர்ப்பா, Super song. Thank you Shalini, very very nice song. <laughs> ரொம்ப நன்றி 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 ஃப்ரெண்ட்ஸ்.